முட்டையில் வண்ணமாக உருவான பல நாட்டு தேசிய கொடிகள். கோவையில் பள்ளி மாணவர்கள் உலக சாதனை. கோவையில் ஆறு மணி நேரத்தில் நூற்றி தொன்னூற்று ஐந்து நாடுகளின் தேசிய கொடிகளை நூற்றி தொன்னூற்று ஐந்து முட்டைகளில் வரைந்து உலக சாதனை முயற்சியில் ஈடுபட்ட பள்ளி மாணவ மாணவிகள். கோவை சின்னவேடம்பட்டி பகுதியைச் சேர்ந்த தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் பத்து பேர் இணைந்து உலக சாதனை தேசிய கொடிகளை குறித்து அனைவரும் தெரிந்து கொள்ளும் விதமாக புதிய உலக சாதனை முயற்சியில் ஈடுபட்டனர். அதன்படி பத்து பேரும் இணைந்து நூற்றி தொன்னூற்று ஐந்து நாடுகளின் தேசிய கொடிகளை நூற்றி தொன்னூற்று ஐந்து முட்டைகளின் மேற்பகுதியில் கலர் பென்சில் பயன்படுத்தி வரைந்தனர். Keerthi fine arts academy, Hari costumes ஆகியோர் இணைந்து நடத்திய இதில் India, Pakistan, America, Britain, Germany என உலகில் உள்ள நூற்று தொன்னூற்று ஐந்து நாடுகளின் தேசிய கொடிகளையும் ஆறு மணி நேரத்தில் வரைந்து சாதனை புரிந்தனர். பத்து பேர் இணைந்து குழுவாக செய்த இந்த சாதனை இந்திய உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது. தொடர்ந்து சாதனை செய்த மாணவ மாணவிகளுக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது.
அனைவருக்கும் வணக்கம். கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் அட்ஜுடிகேட்டர் we Manikandan பேசுகிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தை பத்து குழந்தைங்க வந்து இந்தியா புக் ஆஃப் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸில் பத்து நூற்றி தொண்ணூத்தஞ்சு முட்டைகளை வச்சு நூற்றி தொண்ணூத்தஞ்சோட நாட்டோட ஃப்ளாக் ட்ரா பண்ணியிருக்காங்க. இது வந்து ஆறு மணி நேரத்தில் பண்ணியிருக்காங்க. இந்த உலக சாதனையானது இந்தியா புக் ஆஃப் வேர்ல்டு ரெக்கார்டில் இடம் பிடிச்சிருக்காங்க. இதை நடுவர்களாகிய நாங்கள் பார்த்து அங்கீகரிச்சிருக்கோம். அது போக school of little camp nursery primary and school அதை சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது போக மாஸ்டர்ஸ் சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. Thank you.
கோ நான் தீபாங்க, கோயம்புத்தூர் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன். கீர்த்தி ஃபைன் ஆர்ட்ஸ் அகாடமியில் லாஸ்ட் டூ இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோங்க. இப்போ இன்றைக்கி ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா இந்தியன் புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்டில் வந்து ஒன் நைன்ட்டி ஃபைவ் ஃப்ளாக்ஸ் வந்து ஒன் நைன்ட்டி ஃபைவ் எக்ஸில் குழந்தைங்க ட்ரா பண்ணியிருக்காங்க. குளோபல் வார்மிங் அவேர்னஸ்க்காக இந்த கான்செப்ட் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் டூ மந்த்ஸாக குழந்தைங்க ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. Fabric paint, sketches, sketch glue, sketches, pencil இது எல்லாமே வச்சு இந்த எக்ஸ் வந்து நாங்கள் இன்றைக்கி ட்ரா பண்ணியிருக்கோம். டென் கிட்ஸ் வச்சுங்க. இந்தியன் புக் ஆஃப் டீமுக்கும் சப் parents எல்லாத்துக்குமே, கிட்ஸ் எல்லாத்துக்குமே மெயினாக thanks சொல்ல விரும்பிச்சுக்கிறேன். லாஸ்ட்டு டூ மந்த்தாக பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக ட்ரைனிங் இருக்காங்க. மார்னிங் ஈவினிங்னு சொல்லிட்டு ஃபுல்லாக எக்ஸ் வச்சே தான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபுல் குழந்தைங்களோட எஃபர்ட்னால தான் இன்றைக்கி இந்த புக் ஆஃப் ரெக்கார்டில் நாங்கள் அச்சீவ் பண்ண முடிஞ்சு. டீம் எல்லாத்துக்குமே நான் thanks சொல்ல விரும்பிக்கிறேங்க.
என் பேர் ஹரிஷ்வா. நான் எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் கீர்த்தி ஃபைன் ஆர்ட்ஸில் ரெண்டு வருஷமாக ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கேன். நாங்கள் வந்து ஒன் நைன்ட்டி ஃபைவ் எக்ஸில் வந்து ஒன் நைன்ட்டி ஃபைவ் ஃப்ளாக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த டைம் நாங்கள் ரெண்டு மாதம் ட்ரைனிங் எடுத்து நாங்கள் பண்ணியிருக்கோம். தீம் வந்து நாங்கள் குளோபல் வார்மிங் அவர் அவேர்னஸில் வந்து பண்ணியிருக்கோம். ஏன்னா உ- உலகம் ம- மு- முழுக்க டைம் வந்து டெம்பரேச்சர் வந்து ரொம்ப ஹை ஆயிடுச்சு. அதனால எல்லாரும் மரம் நடுங்க. மரத்தை முக்கால்வாசி டைம் வெட்டாதீங்க.
இந்த எக்ஸ் எவ்வளோ மணி நேரம் பண்ணியிருக்கீங்க?
நாங்கள் சிக்ஸ் ஹவர்ஸில் இது பண்ணியிருக்கோம்.